ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மம்மி மீஷோவில் வாங்கித்தா வாங்கித்தா வாங்கித்தான்னு கேட்டு நானும் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தேன். அது இது எப்படி இருக்குது தெரியுமா? அந்த நிலமை இப்போது பாருங்கள். ஸோ இந்த மசாலா பாக்ஸ் தான் நான் வாங்கி கொடுத்துருந்தேன். வாங்கி கொஞ்ச நாள் வந்து மெயின்டைன் பண்ணி போட்டாங்க. இந்த பாக்ஸ் எவ்வளோ இருக்குது? ஏழு இருக்கா? சரி, எல்லாம் மசாலா போடட்டோன்னு வாங்கி கொடுத்தா கொஞ்ச நாள் மெயின்டைன் ஆச்சு. திரும்ப அதே மாதிரி கவர் பேக்கெட்டாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருந்தால் எப்படி பண்ணுவீங்களா, இல்லை எப்படி வச்சுருப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி இதோட மூடி ஒன்று இருந்தது, மூடியும் காணோம்.
ரெண்டு
மொத்தம் நாங்கள் ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருந்தோம் சரிங்களா. இது ஒரு பாக்ஸு, இன்னொன்று வந்து
அது அன்னைக்கு எங்கள் பாப்பா எடுத்துட்டு விளையாண்டுட்டு வரா அக்கா புள்ள.
இந்த இது காட்டினேன்னா. ஸோ ரெண்டு பாக்ஸும் வாங்கியிருந்தோம். எவ்வளோக்கு வாங்கியிருந்தோம்? ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகி கிடக்குது. மூடியை காணோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது நான் ஃபஸ்ட்டு காட்டினது தான்.
அன்னைக்கு எங்கள் பாப்பா எடுத்து விளையாண்டுட்டு இருக்கிறா.
இது நான் ஃபஸ்ட்டு காட்டினது கவர் கவராக வச்சுருக்காங்க, மூடியை காணோம். என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள். ஒன் ஃபிஃப்டி போட்டு ஆர்டர் பண்ணி வாங்கினது. இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் சூப்பராக கொடுத்துருந்தாங்க, அழகாக நீட்டாக கொடுத்துருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து இப்படி மாறி போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அந்த பாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மூடி கிடச்சிருச்சு எப்படியோ. இது வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஆ போடுங்க, ரெண்டு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் தெரியுதா? ஸோ ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருந்தேன். நல்லா இருக்குது பாக்ஸ் ரெண்டுமே. ஸோ பிடிச்சிருந்தா வாங்குங்க. மீஷோவில் போய் நிறைய ப்ரைஸஸ்லலாம் இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணி வாங்குங்க. நான் வாங்கினது ஒன் ஃபிஃப்டி. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய்.